அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to my NOOHA and NUZIHA YouTube channel. Hi friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்குமே அவங்க வீட்டில் வந்து சின்ன சின்ன டெக்கரேஷனாக சில சில விஷயங்கள்லாம் நம்ம செய்வோம். ஸோ அந்த அடிப்படையில் வந்து நானும் எனக்கு பிடிச்ச மாதிரி சின்ன சின்ன விஷயங்களாக நான் என் வீட்டில் நான் கொஞ்சம் பண்ணி வச்சுருப்பேன். அந்த அதில் சில என்ன கொஞ்சம் சின்ன அந்த செடிகள், அதே மாதிரி இந்த மீன் தொட்டியில் மீன் வளர்க்குறது, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அந்த பேர்ட்ஸ் எல்லாம் வளர்க்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ வந்து நான் மீன் தொட்டியும் நான் வச்சுருக்கேன். அது இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் வந்து நான் என்ன காமிக்க போகிறேன் அப்படின்னா, என் வீட்டுக்கு வந்து சில பேர் garden மாதிரி செடிகள்லாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா. சில பேர் மொட்டை மாடியில் வச்சுருப்பாங்க, சில பேர் வீட்டுக்கு ஃப்ரண்ட்டில் வச்சுருப்பாங்க. நான் வந்து எனக்கு அந்த ஒரு சின்ன ஸ்பேஸ் இருக்குது, அந்த ஸ்பேஸ் எம்டியாக விட ஒரு மாதிரியாக இருக்குங்கிறனால நான் என்ன செஞ்சுருக்கேன், ஒரு ரெண்டு மூணு ஒரு பத்து பன்னெண்டு செடி நாங்கள் போட்டு வச்சுருக்கேன். அது தினமும் நான் பார்க்குறது, அது தண்ணி ஊற்றி அதை க எப்போ தினமும் என்னென்ன செய்யணுமோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி அதை நான் பண்ணி வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறேன். ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி வந்து உங்களுக்கு நான் என்னென்ன செடி வச்சுருக்கிறேன், எப்படி எப்படி அதை நான் பார்க்குறேன் வைக்க வைக்கிறேங்கிறத இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் காமிக்கலான் இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வந்து வெந்தயம், வெந்தய விதையை வந்து சும்மா கொஞ்சோண்டு போட்டு வச்சுருக்கிறேன். ஏற்கனவே வந்துச்சு. ஸோ அதனால் அதே மாதிரி வச்சுருக்கிறேன் நான். இது வந்து ரொம்ப இலை ஆல்ரெடி நல்லா பெருசாக வச்சுருக்கேன். சும்மா இன்னொன்று வந்ததுனால அதையும் தனியாக போட்டு வச்சுருக்கிறேன். இதுதாங்க ரொம்ப இலை. இது வந்து பிரியாணிக்கு ப்ளஸ் எதாவது நெய் சோறு அந்த மாதிரிக்கெலாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இதுக்கு யூஸ் பண்ணால் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் இந்த ஒரு இலையும் நான் வந்து மோஸ்ட்லி நான் வச்சுருக்கிறேன். இது வந்து மணி பிளான்ட்டு. இது வந்து சும்மா அழகுக்காண்டி வச்சுருந்தது. பட் நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லாக நல்லா டார்க் டார்க் அண்ட் லைட் க்ரீனில் வருது. இது வந்து பாம்பு கத்தாழை. இது வந்து எதுக்கு அப்படின்னா நல்லா ஆக்சிஜன் நல்லா கொடுக்கும், சூப்பராக இருக்கும் அப்படி பார்க்குறதுக்கும் அப்படிங்கிறனால வச்சுருக்கிறேன். இது வந்து தூதுவளை செடி. இது இது வந்து சளிக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதனால் பிள்ளைங்களுக்குலாம் அது தான் சளியிலே பிடிச்சிச்சின்னா இதை வச்சு கொடுப்பாங்க. நல்லா ஒரு நல்லா பெருசாக அழகாக சூப்பராக அப்படியே இருக்காது, பார்க்க ரொம்ப அழகாக இருக்காது. அண்டு இது வந்து மல்லிகைப்பூ ஜாஸ்மின் செடி. இது வந்து இது ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் மெதுவாக அப்படி இதாக இருந்துச்சு, அப்புறம் நல்லா சூப்பராக வந்துருச்சு அது. பட் எல்லாமே கொஞ்சம் சின்ன சின்ன இதில் போட்டு வச்சுருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் நல்லா பெரிய தொட்டி வாங்கி போடலான் இருக்கிறேன். அண்டு இது வந்து செம்பருத்தி செடிங்க, நல்லா பாருங்கள். இது வந்து பர்டிகுலர் இந்த வீடியோ மட்டுமே நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடுத்தேன்.
இது வந்து எல்லாமே அப்படியே பூ வர்றதுக்கெல்லாம் ரெடியாக இருக்கிற மாதிரி இதில் இருந்துச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்துடும் அப்படின்னு நான் ஒரு பிளான் பண்ணி சரி எதுக்கும் வச்சுக்கிருவோம் அப்படின்னால இதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுத்த வீடியோவில் பாருங்கள், அப்படியே அழகாக இப்போ இந்த இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக பார்க்குறதுக்கு அப்படியே கண் குளிர்ச்சியாக இருக்கும். எடுத்து நம்ம இப்போ டாக்டருக்கெலாம் கொடுத்து தலையில் வச்சா சூப்பராக அழகாக இருக்கும். இது வந்து உடம்புக்கும் நல்லதுங்க. நம்ம இயற்கை மருத்துவமும் இதில் அடங்கியிருக்கு. மோஸ்ட்லி நிறைய இதை யூஸ் பண்ணுவாங்க. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு. அது எனக்கே சூப்பராக இருந்துச்சு. அண்டு இது வந்து கருவேப்பிலை செடி. இதுவும் ஒரே ஒரு செ செடி மட்டும்தான் வந்துச்சு ஸ்டார்டிங்கில். ஆனால் வரவே மாட்டேங்குதேன்னு ஸ்டார்டிங்கில் அந்த ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. பட் பார்த்தா அடுத்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு வந்துருச்சு. அண்டு இது வந்து ரோஜா பூ, லைட் ரோஸு ரோஜா செடி. இது வந்து ஸ்டார்டிங்கில் ஒன்று ரெண்டு வந்துருச்சு, அப்புறம் கொஞ்சம் இதாக இருந்துச்சு, இப்போ திரும்பவும் வரும்னு நினைக்கிறேன். அண்டு இது வந்து ஓமவல்லி செடி. இதுவும் வந்து சளிக்கு இருமலுக்கெலாம் ரொம்ப நல்லது. இதையும் பிழிஞ்சு சாறாக வச்சு பிள்ளைங்களுக்கு கொடுப்பாங்க. ரொம்ப அதை யூஸ் பண்ணோம் அப்படின்னா சீக்கிரமே அது கேட்கும் அது. அண்டு இது வந்து துளசி செடி. இதுவும் நான் சின்னதாக ஒரே ஒன்று தான் சின்னதாக போட்டிருந்தேன், இது வருமா வராதா அப்படின்னு. பட் ஆனால் சூப்பராக அழகாக வந்துருந்துச்சு. பார்க்கவே சும்மா சூப்பர். அந்த பிச்சு மோந்து பார்க்கும்போது ரொம்ப அழகாக ஃப்ள ஸ்மெல்லு வந்துச்சு. அண்ட் இது வந்து கத்தாழை, மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இதுவும் ஒரே ஒரு செடியாக தான் நான் வச்சுருந்தேன். பட் இது பெருசாக வந்துடுச்சு. அண்டு ஃபைனலாக இது வந்து மருதாணி மருதாணி செடி. இதுவும் ஒரே ஒரு கம்போடு வச்சது. பட் ஆனால் சூப்பராக அழகாக இது வந்து ஒரே இதாக நீளமாக வந்துட்டு இருந்துச்சு, அப்படியே டக்கு டக்குன்னு படர்ந்துருச்சு அது. அல்ஹம்துலில்லாஹ்.
அண்ட் இதாங்க நம்ம garden, சின்ன garden. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.